ஓம் சாந்தி. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஸ்ரீமத் மூலமாக பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவை செய்ய வேண்டும். முதலில் சுயம் விகாரமற்றவர்களாக ஆக வேண்டும், பிறகு மற்றவர்களுக்கு கூற வேண்டும். சிவபாபா வந்து பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு ஸ்ரீமத் கொடுக்குறார். ஸ்ரீமத் மூலமாக ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்கிறோம். முதல்ல நாம் வந்து சுயம் ஒவ்வொருவரும் விகாரமற்றவர் ஆகணும். ஏன்னா சொர்க்கத்தில் ஆத்மாக்கள் எப்படி இருப்பாங்க? சம்பூர்ண நிர்விகாரியாக இருக்கிறாங்க. ஆகையினால பாபா இந்த சங்கம யுகத்திலேயே குழந்தைகளை வந்து நிர்விகாரியாக ஆக்குறார். ஆகையினால ஒவ்வொரு ஆத்மாவும் முதல்ல சுயம் விகாரமற்றவராக ஆகுங்க, பிறகு மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் மாறி பிறகு மற்றவங்களுக்கு அந்த ஞானத்தை சொல்லுங்கள், புரிய வைங்க. சொர்க்கம்னா எப்படி இருக்கும்? அங்கே எல்லாரும் சம்பூர்ண நிர்விகாரியாக இருப்பாங்க, தூய்மையாக இருப்பாங்க, அதெல்லாம் சர்வ குணங்களும் நிரம்பி இருப்பாங்க. இப்படியெல்லாம் நாம் சொல்லணும்னா முதல்ல பாபாவின் ஸ்ரீமத் படி நமக்குள்ளே நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும். நம்ம மாறி மற்றவர்களுக்கு சொல்லணும். இது வந்து அப்படியே ஞானத்தை கேட்டு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. சுயம் மாறி பிறகு நம்ம மற்றவர்களுக்கு சொல்லணும்னு பாபா சொல்கிறாரு. பாபா கேள்வி கேட்குறாரு, மகாவீர் குழந்தைகளாகி நீங்கள் எந்த விஷயத்தை பொருட்படுத்தக்கூடாது, அதே நேரத்தில் எந்த சோதனை செய்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும்? பதில் சொல்கிறாரு, ஒருவேளை யாராவது தூய்மையாகும் முயற்சியில் தடை ஏற்படுத்துகின்றனர் எனில் நீங்கள் அதை பொருட்படுத்தக்கூடாது. நீங்கள் தூய்மையாவதற்கு முயற்சி செய்கிறீங்க, அதில் யாராவது தடை ஏற்படுத்தினாங்கன்னா அதை நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. அப்போ நீங்கள் உங்களை செக் பண்ணுங்கள், நான் மகாவீரராக இருக்கேனா? நான் என்னை ஏமாற்றிக் கொள்ளவில்லை தானே? எல்லையற்ற வைராக்கியத்தோடு நான் இருக்கேனா? நான் என்னை தந்தைக்கு சமமாக ஆக்குறேனா? என்னிடத்தில் கோபம் இல்லை தானே? மற்றவர்களுக்கு என்ன ஞானம் சொல்கிறேனோ அதை முதல்ல நான் வந்து அப்ளை பண்ணுறேனா என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னு உங்களை நீங்களே சோதனை செய்யுங்க. மகாவீர் குழந்தைகள் உங்களை நீங்கள் எப்போவுமே எச்சரிக்கையாக இருங்க, செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் உங்களுடைய தூய்மையினுடைய முயற்சிக்கு தடையே வரக்கூடாது. தடை ஏற்படுத்துகிறாங்கன்னா அதை பெருசுப்படுத்தாதீங்க, உங்களுடைய ஸ்டேஜில் கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் அப்பப்போ செல்ஃப் செக்கிங் பண்ணிக்கிட்டே இருங்க, தோல்வி அடைய மாட்டீங்க பாபா சொல்கிறார். பாடல்: உன்னை அடைந்ததால் நான் முழு உலகையே அடைந்தேன், முழு ஆகாயம் முழு பூமி அனைத்தும் எங்களுடையதாக ஆகிடுச்சுன்னு பாடல் பாடியிருக்கிறாங்க. ஓம் சாந்தி. இதில் பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது, இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
பாபாவிடமிருந்து மீண்டும் நாம் சொர்க்கத்தினுடைய ஆஸ்தி அடையிறோம் இல்லையா? இது புரிந்து கொண்டு தனக்குள் மாற்றத்தை கொண்டு வரணும். தன்னுடைய முயற்சி மூலமாக, ஸ்ரீமத் மூலமாக இந்த பாரதத்தை சொர்க்கமாக்க போகிறோம். இந்த பாரதம் சொர்க்கமாயிடுச்சுன்னா நம்ம முழு ஆகாயம் முழு பூமிக்கு சொந்தக்காரங்களாக ஆக போகிறோம். தடையில்லாத ராஜ்யத்தை நாம் அனுபவிக்க போகிறோம். யாராலும் அபகரிக்க முடியாத ராஜ்யம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பாபா சொல்கிறார். நாம் மீண்டும் தேவதைகளாக ஆகி கொண்டிருக்கிறோம், சம்பூர்ண நிர்விகாரிகளாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பதை இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். தந்தை வந்து கூறுகின்றார், குழந்தைகளே காமத்தை வெல்லுங்கள், அதாவது தூய்மையாக ஆகுங்கள். குழந்தைகள் பாட்டு கேட்டீங்க. இப்பொழுது குழந்தைகளுக்கு மீண்டும் நினைவுக்கு வந்திருக்கிறது, நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைகிறோம். அந்த ஆஸ்தியை யாரும் அபகரிக்க முடியாது. அங்கே சத்தியுகத்தில் அபகரிக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அதை தான் அத்வைத ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. பிரிவினை இல்லாத ராஜ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு ராவண ராஜ்யத்தில் மற்றவர்களது ராஜ்யம் ஏற்படுது. இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வாறு தான் நீங்கள் மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். அப்போ துவைத ராஜ்யம் அத்வைத ராஜ்யம் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. அங்கே வந்து ஒரே தர்மம், ஒரே மொழி, ஒரே ராஜ்யம். எப்போ வந்து ராவண ராஜ்யத்துக்கு வரோமோ அங்கே தான் வந்து பல தர்மம், பல ராஜ்யம், பல மொழி ஏற்படுது, பிரிவு ஏற்படுது, சண்டை ஏற்படுது அப்படின்னு பாபா புரிஞ்சிக்க சொல்கிறார். பாரதம் சம்பூர்ண நிர்விகாரியாக சொர்க்கமாக இருந்தது. அது இப்பொழுது விகாரி நரகமாக ஆகிவிட்டது. இதை கூட நீங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்கிறார். மீண்டும் நாம் பாரதத்தை ஸ்ரீமத் மூலம் சொர்க்கமாக ஆக்கிட்டுருக்கோம். தந்தை என்ன கூறுகின்றாரோ அதை குறிப்பெடுத்து பிறகு அதை பற்றி சிந்தனை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். உண்மையில் பாரதம் சொர்க்கமாக இருந்தது, ராவண ராஜ்யம் கிடையாது என்பதை மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்கு என்னென்ன பாயிண்ட்டை எழுதலான்னு சிந்திங்க. சொர்க்கத்தில் ராவணனுடைய ராஜ்யம் கிடையாது, அது சிவபாபா படைத்த சிவாலயம். அங்கே தூய்மை, சுகம், சாந்தி தான் அங்கே இருக்குது. அப்போ ராவணனுடைய ராஜ்யம் அங்கே கிடையாதுன்றதை நீங்கள் எழுதி புரிய வைங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இப்பொழுது பாரதவாசிகளாகிய நம்மை தந்தை விகாரமற்றவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார் என்பது குழந்தைகள் புத்தியில் இருக்குது. ஆகையினால முதலில் தன்னை சோதனை செய்யுங்க. நான் விகாரமற்றவராக ஆகியிருக்கிறேனா? ஈஸ்வரனை நான் ஏமாற்றவில்லை தானே? ஈஸ்வரன் என்னை பார்ப்பது கிடையாது என்று நினைக்காது நினைக்காதீங்க. உங்கள் வாயில் இந்த ஒரு வார்த்தை வெளிப்படவே கூடாது. பாபா என்னை பார்த்துக்கிட்டேவா இருக்கார், அப்போ நான் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது ஒவ்வொருவரும் சுயம் மாறக்கூடிய விஷயம், தன்னுடைய உண்மையினுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம். இதில் வந்து ஏமாற்றக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வரக்கூடாது. பாபா என்னென்ன பார்த்துக்கிட்டேவா இருக்கார் அப்படின்னு நினைக்காதீங்கன்னு பாபா சொல்கிறார்.
பாரதம் விகாரமற்றதாக இருந்தபொழுது சொர்க்கமாக இருந்தது. இவர்கள் முழுமையாக விகாரமற்றவர்களாக இருந்தனர். அங்கு அரசர் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அப்பொழுது முழு பாரதமும் சொர்க்கமாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குது? நரகமாக இருக்குது. இந்த எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஏணிப்படி கூட மிகவும் நல்ல சித்திரம். யாராவது நல்லவர்களாக இருக்கின்றனர் எனில் அவர்களுக்கு இந்த ஏணிப்படியினுடைய இந்த சித்திரத்தை பரிசாக நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். பெரிய பெரிய நபர்களுக்கு கூட ஏணிப்படியினுடைய சித்திரத்தை கிஃப்டாக நீங்கள் கொடுக்கலாம். அதில் அந்த படவிளக்கத்திலே எல்லாமே அவங்க புரிஞ்சுப்பாங்க. மனித குலத்தினுடைய உயர்வு வீழ்ச்சி எப்படி அப்படி உயர்ந்த ஒரு தேவி தேவதைகளாக உயர்ந்த ஒரு சுகத்தை அவங்க அனுபவித்தாங்க. ஏன் இந்த ராவண ராஜ்யத்தில் எல்லாரும் துக்கத்தை அனுபவிக்கிறாங்க? அது யார் படைத்தது? இந்த ராவண ராஜ்யத்தை யார் படைத்தது? இதெல்லாம் வந்து அதில் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். நீங்களும் யார் வந்தாலும் அவர்களுக்கு புரிய வைத்து இப்படிப்பட்ட பரிசுகளை கொடுங்க. கொடுப்பதற்கான பொருட்கள் எப்பொழுதும் உங்கள்கிட்ட தயாராக இருக்கணும். உங்களிடத்திலும் ஞானம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். ஏணிப்படியில் முழு ஞானமும் இருக்குது. நாம் எப்படி எண்பத்தி நாலு பிறவி எடுத்தோம், இது எல்லாமே அதில் இருக்குது. ஆகையினால ஏணிப்படியினுடைய ஞானம் வந்து உங்கள் புத்தியில் தெளிவாக எப்போவுமே நினைவில் இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். எண்பத்தி நாலு பிறவிகளை பற்றி கூறிய தந்தை இவரது கடைசி பிறவியில் கடைசி நேரத்தில் சாதாரண உடலில் பிரவேசமாகிறார். இவருக்கு தான் பிரம்மான்னு பெயர் வைக்கிறாரு. இவர் மூலமாக தான் பிராமணர்களை படைக்கிறார். இல்லைன்னா பிராமணர்கள் எங்கிருந்து வருவாங்க? பிரம்மாவுக்கும் தந்தை இருக்கிறார் என்று எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிச்சயமாக பிரம்மாவுடைய தந்தை பகவான் தான். பிரம்மா மற்றும் விஷ்ணுவை சூட்சும வதனத்தில் காண்பிக்கிறீர்கள். நான் இவரது எண்பத்தி நான்கு பிறவியின் கடைசி பிறவியில் நான் இவருக்குள்ளே பிரவேசமாகிறேன்னு பாபா சொல்கிறார். தத்தெடுக்கும்போது பெயரும் மாற்றப்படுது. அவர் சரீரத்துக்கான பெயர் மாறி அவர் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். பிறகு சந்நியாசமும் செய்யப்படுகிறது. அவர் என்ன பண்ணுறாரு? எல்லையற்ற சந்நியாசம் செஞ்சிடறார். எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாரு? விட்டு அழியக்கூடியது எல்லாத்தையுமே பிரம்மா பாபா என்ன பண்ணுறாரு? விட்டுடுறாரு, மறந்துடுறாரு. அந்த சன்னியாசிகளும் கூட சந்நியாசம் செய்த உடனே மறந்து விடுவது கிடையாது. கண்டிப்பாக அவங்களுடைய நினைவில் இருக்கும். உங்களுக்கும் அதே போல் பழைய ஞாபகம்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து வைராக்கியம் ஏற்படுது. இது எல்லாமே அழிஞ்சிடும், இது எல்லாமே சுடுகாடு, இது நரகம், இது மேலே நம்ம பற்று வைக்கக்கூடாதுன்ற ஞானம் உங்கள் புத்தியில் இருக்குது. ஆனால் அதே போல் அந்த சன்னியாசிகளுக்கு அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு பாபா சொல்கிறார். உங்கள் புத்தியில் ஞானத்தினுடைய புரிதல் இருக்குது. அழியக்கூடியதை நாம் ஏன் நினைவு செய்யணும்? ஆனால் பழைய நினைவு வரும், இருந்தாலும் நாம் என்ன பண்ணுவோம்? அதில் அதிகம் கவனம் கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து பாபா கிட்ட கனெக்ட் பண்ணிப்போம். அழியக்கூடியதில் அதிக நேரம் செலுத்த மாட்டோம். எல்லாத்தையுமே ஞான ரீதியாக புரிஞ்சுப்போம். ஆனால் அந்த சன்னியாசிகள் அப்படி கிடையாது. அவங்க வந்து வீட்டை விட்டுட்டு போகிறாங்க, துறவரம் புரியுறாங்கன்னா அவங்களுக்கும் குழந்தை பருவத்திலிருந்து எல்லாமே நினைவுக்கு இருக்கும்.
நீங்கள் எப்படி வீட்டை விட்டுட்டு துறவரம் ப போனீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டால் அதுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. அதை விட்டுட்டு யுக்தியாக நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்படி வந்து இந்த வைராகியம் ஏற்பட்டது, ஃபேமிலியை விட்டுட்டு குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு நீங்கள் வரீங்களே, உங்களுக்கு எப்படி இந்த வைராகியம் ஏற்பட்டதுன்னு இப்படி நாசுக்காக நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. அதுவும் கூட பிரம்மா பாபா தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்களாம், எங்களுக்கு எதுவும் மறந்து போல் நினைவில் இருக்குது, என்ன பண்ணுறது, எங்கள் தர்மத்தோடைய நியமப்படி நடக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அப்படி பேசுவாங்களாம் அவங்க. அப்போ வந்து நாம் அவங்கள்ட்ட கேட்குறோமா, உங்களுக்கு எப்படி இந்த வைராகியம் ஏற்பட்டது, உங்களை பார்த்தா எங்களுக்கும் அதே போல் ஆகணும் அப்படின்னு நாம் யுக்தியாக அவங்கள்ட்ட கேட்டால், நீங்கள் தூய்மையாக இருங்குங்கள் இருங்கள் என்று நீங்களும் வந்து தூண்டுதல் கொடுக்குறீங்க, மற்றபடி உங்களுக்கு அனைவருடைய நினைவும் இருக்கிறது. குழந்தை பருவத்திலிருந்தே எல்லாத்தையுமே அவங்களே சொல்ல முடியும், அவங்களுக்கு எல்லாமே நினைவில் இருக்கும். அவங்க வீட்டை விட்டு மட்டும் வந்துட்டாங்க, சன்னியாசம் பண்ணிட்டாங்கன்றதுனால அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க துறந்துட்டாங்கன்றது கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே நினைவில் இருக்கும். ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம், வீட்டில் இருந்தாலும் எல்லாத்துலேருந்தும் முற்றிலும் எல்லையற்ற சன்னியாசி ஆகிறோம். இருந்துக்கிட்டே என்ன பண்ணுறோம், மறந்து வாழறோம். அவங்க வெளியில் போயிடுறாங்க, ஆனால் எல்லாத்தோட நினைவும் அவங்களுக்கு இருக்கும்னு பாபா தெளிவுபடுத்துகிறார். அடுத்து பாபா சொல்கிறாரு, இதே பாரதவாசிகள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்களாக இருந்த பொழுது அமைதி இருந்தது. பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கு பின்பு விகாரிகளாக ஆகிவிட்டனர். பாபா சொல்கிறாரு, இப்பொழுது மீண்டும் விகாரமற்றவர்களாக ஆக வேண்டும். ஆனால் முயற்சி செய்விக்கக்கூடிய தேவையில்லையா? அதனால் பாபா வந்து உங்களுக்கு சொல்கிறாரு, நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீமத் படி என்ன பண்ணணும், விகாரமற்றவராக ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். கல்பத்திற்கு முன்பு உங்களுக்கு கற்பித்து ராஜ்ய பாக்கியத்தை கொடுத்துருந்தேன். கல்ப கல்பத்திற்கும் இவ்வாறு நான் செய்துக்கிட்டே இருந்தேன் என்று தந்தையும் சொல்கிறார். நாடகத்தில் என்னெல்லாம் நடந்ததோ, தடைகள் ஏற்பட்டதோ அதெல்லாம் மீண்டும் நடக்கும். வாழ்க்கையில் என்னென்ன நடைபெற்றது என்று நினைவு இருக்கும் இல்லையா எல்லாருக்கும்? அதே போல் இந்த பிரம்மா பாபாவுக்கு கூட எல்லாமே நினைவு இருக்குமா. நான் ஒரு கிராமத்து சிறுவனாக இருந்தேன், அதே போல் வைகுண்டத்தின் எஜமானராக நான் ஆக போகிறேன், இது எல்லாமே பிரம்மா பாபா கூட நினைவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் பிரம்மா பாபா கிராமத்து சிறுவன் அப்படின்றதுனால வைகுண்டத்தில் வந்து குக்கிராமங்கள்லாம் இருக்குங்கிறது கிடையாது. இந்த நேரத்தில் உங்களை பொறுத்த மட்டில் இந்த பழைய முழு பழைய உலகமுமே கிராமம்தான். ஆனால் வைகுண்டம் எங்கே இருக்குது, இந்த நரகம் எங்கே இருக்குது, டிஃப்ரெண்ட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உலகத்தில் பெரிய பெரிய மாளிகை கட்டிடங்கள்லாம் பார்க்கும்பொழுது இதுவே சொர்க்கம்னு நினச்சிக்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, இதெல்லாம் கல் மண்ணால் செய்யப்பட்டது, இதுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. அனைத்தையும் விட அதிக மதிப்பு வைரம்தான். அப்போ சத்தியுகத்தில் பாருங்கள், உங்களது மாளிகை எப்படி இருந்தது, இதெல்லாம் சற்று சிந்திச்சு பாருங்கள். வைர வைடூரியங்களால் தங்கமால் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு மாளிகை உங்களுடையது. இன்றைக்கி பாருங்கள், இந்த பொய்யான கவர்ச்சியை பார்த்து இதுவே சொர்க்கம்னு நினைக்கிறாங்க.
அங்கே எல்லா களஞ்சியமும் நிறைஞ்சிருக்கும், அளவற்ற தங்கம் இருக்கும். ஆக குழந்தைகளாகி உங்களுக்குள்ளே எவ்வளோ குஷி இருக்கணும். யாராவது வாடிய முகத்தோடு வந்தால் உங்களை உடனே குஷிப்படுத்தும் அந்த பாட்டுகள் உள்ளன என்று பாபா புரிய வைக்கிறாரு. பாபா குஷிப்படுத்தக்கூடிய அளவுக்கு பாடல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் போட்டு கேளுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபா நம்மை உலகிற்கே எஜமானராக ஆக்கிறார் என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள். அதை ஒருபொழுதும் யாரும் அபகரிக்க முடியாது. அரை கல்பத்திற்கு நம்ம சுகதாமத்திற்கே எஜமானராக ஆகிறோம். நான் இந்த எல்லைக்குட்பட்ட ராஜ்யத்தின் வாரிசு என்பதை அரசரின் குழந்தை எப்படி புரிஞ்சிருக்காரோ அதே போல் நாமளும் கூட எல்லையற்ற தந்தையின் வாரிசு என்ற போதை உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும். அந்த போதை உள்ளுக்குள்ளே உங்களுக்கு இருக்கணும்னு சொல்கிறார். யாருக்கு வாரிசாக ஆகின்றோமோ அவரை நாம் நினைவு செய்யணும் இல்லையா? நினைவு செய்யாமல் எப்படி வாரிசாக முடியும்? நினைவு செய்து தூய்மையாகின்ற பொழுது தான் வாரிசாக ஆக முடியும். ஸ்ரீமத் மூலம் நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக இரட்டை கிரீடாதாரிகளாக ஆகிறோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. பிறவி பிறவிகளாக நாம் தான் ராஜ்யம் செய்வோம். மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் அழியக்கூடிய தானம் புண்ணியம் செய்கிறாங்க. ஆனால் உங்களுடையது அழிவற்ற ஞான செல்வம். உங்களுக்கு எவ்வளோ உயர்ந்த லாட்ரி கிடச்சிருக்கு. கர்மத்தின்படி பலனும் கிடைக்கிது. யாராவது பெரிய அரசரின் குழந்தையாக பிறந்துட்டாங்கன்னா எல்லைக்குட்பட்ட பெரிய லாட்ரி கிடச்சிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஒற்றை கிரீடமுள்ள அரசர்கள் முழு உலகிற்கும் எஜமானராக ஆக முடியாது. யாரை முழு உலகிற்கும் எஜமான்னு சொல்லுவாங்கன்னா இரட்டை கிரீடமுடைய நீங்கள் தான் அப்படின்னு பாபா சொல்கிறார். அந்த நேரத்தில் வேறு எந்த ராஜ்யமும் இருக்காது. மற்ற தர்மத்தினர்லாம் பிறகு தான் வருவாங்க. அவர்கள் எண்ணிக்கை அதிகமாகாத வரை முதலில் வந்த அரசர்கள் விகாரிகளாக ஆன காரணத்தினாலும் கருத்து வேறுபாட்டினாலும் துண்டு துண்டாக பிரிஞ்சிருச்சு. முழு முதல்ல முழு உலகெல்லாம் ஒரே ராஜ்யம்தான் இருந்தது, அதுதான் சொர்க்கம். இது முந்தைய பிறப்பின் பலன் என்று அங்கு கூற மாட்டார்கள். இப்பொழுது தந்தை குழந்தைகளாகி உங்களுக்கு சிரேஷ்ட காரியம் செய்யறதுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. யார் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறாங்களோ, சேவை செய்வாங்களோ அதற்கான பலன் அவசியமாக கிடைக்கும். நல்ல செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். எந்த காரியம் செய்தாலும் ஏதாவது புரியவில்லை என்றாலும் அதற்கு ஸ்ரீமத் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாபாட்ட கேட்டுட்டு ஒவ்வொன்றையும் செய்யணும். பாபாவுடைய ஸ்ரீமத் படி செய்யணும்னு பாபா சொல்கிறாரு. இப்பொழுது யார் விகாரமற்றவர்களாக ஆக வேண்டுமோ அவர்கள்தான் முந்தைய கல்பத்தை போன்று இப்போவும் முயற்சி செய்வாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் வந்து இந்த போன்ற விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு புரிய வைப்பது ரொம்ப ஈஸி. உங்களுக்கும் இந்த திட்டம் இருக்குது இல்லையா? கீதையின் யுகம் இப்போ நடக்குது. கீதையின் யுகம்தான் புருஷோத்தம சங்கம யுகம். கீதையின் புருஷோத்தம யுகம் என்று நீங்கள் எழுதுறீங்க. இந்த நேரத்தில் தான் பழைய உலகம் மாறி புதிதாக ஆகிறது.
எல்லையற்ற தந்தை நமக்கு டீச்சராக இருக்கிறாரு. அவர் மூலமாக இப்போ நம்ம ராஜயோக கல்வி கற்றுட்ருக்கோம். நல்ல முறையில் படித்தோம் அப்படின்னா இரட்டை கிரீடாதாரிகளாக ஆகுவோம். எவ்வளோ ஒரு உயர்ந்த பள்ளிக்கூடம் இது. பல வகையான பிரஜைகள் இங்கே உருவாகிறாங்க. நாளுக்கு நாள் ராஜ்யம் வளர்ச்சி அடைந்துகிட்டே போகும். குறைவான ஞானம் அடைவர்கள்லாம் தாமதமாக தான் வருவாங்க. யார் எப்படிப்பட்ட முயற்சி செய்வாங்களோ அவர்கள் முதலில் வந்து கொண்டே இருப்பார்கள். இவை அனைத்தும் ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விளையாட்டு அப்படின்னு சொல்கிறார். இது கல்ப கல்பமாக நடந்தது, மீண்டும் திரும்பவும் நடக்கும். இந்த விஷயத்தை குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். இப்பொழுது நீங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைஞ்சிட்ருக்கீங்க. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளை முதல்ல தூய்மை ஆகுங்க. இதுக்கு யாராவது உங்களுக்கு தடை ஏற்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் அதை பொருட்படுத்தக்கூடாது. உங்களுக்கு ரெண்டு ரொட்டி துண்டாவது கிடச்சிடும். அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் வந்து ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகள் நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்யணும். பாபாவுடைய நினைவில் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாபா ஸ்ரீமத்தை கடைப்பிடிங்க. பாபா பக்தி மார்க்கத்தினுடைய உதாரணம் கூட சொல்கிறாரு. பூஜைக்கான நேரத்தில் கூட புத்தி எங்கேயாவது வெளியில் போகுமா. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய காதை தெரிவிப்பாங்க, தன்னைத்தானே தண்டிச்சுப்பாங்க. அதே போல் இங்கேயும் கூட நீங்கள் என்ன பண்ணணும், முக்கியமானது நினைவு தான். இந்த நினைவு சரியாக அமையலை அப்படின்னா நீங்கள் உங்களை நீங்களே தண்டிச்சுக்குங்க. இந்த மாயை எப்படி என்னை ஜெயிக்க முடியும், நான் என்ன அந்த அளவுக்கு பக்குவம் மட்டும் இருக்கேன்னா, நான் தான் மாயாவை ஜெயிக்கணும், என்னை வந்து மாயாவை ஜெய் மாயா ஜெயிக்கக்கூடாது. அதில் நீங்கள் கவனம் கொடுங்க. தன்னை தான் நல்ல முறையில் நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நான் மகாவீராக இருக்கேன்னா மற்றவர்களையும் மகாவீராக்கக்கூடிய முயற்சி செய்கிறேனா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதனால் இங்கே வந்து மற்றவங்களுக்கு தான் மாறாமல் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாலும் அவங்க மாற மாட்டாங்க. ஆகையினால ஒவ்வொருவருமே தனக்குள்ளேயே கேட்டுக்குங்க. ஒருத்தவங்க கோபத்தையே விட்டுருக்க மாட்டாங்க. அவங்க போய் மற்றவங்கள வந்து கோவப்படாதீங்கன்னு சொன்னால் அது நல்லாவே இருக்காதுன்னு பாபா சொல்கிறாரு. அடுத்து பாபா சொல்கிறாரு, குழந்தைகளாகி நீங்கள் மிகவும் புத்திசாலி ஆகணும். பாபாவுடைய பிளான் என்னென்னா மனிதனை தேவதையாக்குவது தான். புரிய வைப்பதற்காக உங்ககிட்ட சித்திரங்கள் இருக்குது. இதில் எழுதக்கூடிய விஷயங்களும் கூட அவ்வாறு இருக்கணும். கீதையின் பகவானின் திட்டம் இதுதான். பிராமணர்களாகிய நாம தான் குடுமி போன்று இருக்கிறோம். இது ஒருவருக்கான விஷயம் கிடையாது. பிரஜாபிதா பிரம்மா என்றால் குடுமி போன்ற பிராமணர்களுக்கானவர் பிரஜாபிதா பிரம்மா. பிரம்மா வந்து பிராமணர்களினுடைய தந்தை. இந்த நேரத்தில் மிக உயர்ந்த குடும்பமாக இருக்கிறது. நீங்களே பிறகு தெய்வீக குடும்பத்துக்கு வரீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக குஷி ஏற்படுது. ஏன்னா உங்களுக்கு பெரிய லாட்ரி கிடச்சிருக்கு. உங்களுக்கு பல பெயர் இருக்குது இந்த சங்கம யுகத்தில். வந்தே மாதரம், சிவனினுடைய சக்தி சேனைகள், இதெல்லாம் பாபா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பெயர்.
அவர்கள் அனைவரும் பொய்யானவர்கள். அதிகமானவர்களாக காரணத்தினால குழப்பம் அடைகிறாங்க. அதனால தான் நமக்கும் கூட ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்யறதுக்கு கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்கு. இது ட்ராமா, இது நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இதில் எனக்கும் கூட பார்ட் இருக்குன்னு பாபா சொல்கிறார். நானும் சர்வ சக்திவானாக இருக்கிறேன். நீங்கள் என்னை நினைவு செய்வதன் மூலமாக தூய்மை ஆயிடுவீங்க. அனைவரையும் விட அதிகமாக கவர்ந்திழுக்கக்கூடிய காந்தமாக இருப்பவர் சிவபாபா. அவர் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் பாபா சொல்கிறாரு, நான் இருபத்தோரு பிறவிகளுக்கு எல்லையற்ற பாபாவின் வாரிசாக ஆகியிருக்கிறேன் என்ற இதே குஷியில் அல்லது போதையில் சதா இருக்க வேண்டும். யாருக்கு வாரிசாக ஆகியிருக்கிறீர்களோ அவரை நினைக்க வேண்டும் மற்றும் அவசியம் தூய்மையாக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் பாபா சொல்கிறாரு, தந்தை எந்த சிரேஷ்ட காரியம் செய்ய கற்றுக் கொடுக்கிறாரோ அதை தான் செய்யணும். ஸ்ரீமத் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். பாபா கிட்ட ஸ்ரீமத் பெற்று ஸ்ரீமத் படி தான் நடக்கணும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, இந்த மண்ணின் தேசம் மற்றும் உடலின் நினைவிலிருந்து விலகி சூட்சம தேசத்தின் சேவாதாரி ஆகுங்கள். இந்த மண்ணின் தேசம், உடலின் நினைவு, இதிலிருந்து விலகி சூட்சம தேசத்தின் சேவாதாரி ஃபரிஸ்தாவாக ஆக சொல்கிறாரு. பா வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு. இன்றைய உலகில் வேலைக்கேற்ற ஆடை அணிவது போல நீங்களும் நேரத்துக்கேற்ப செய்யும் செயலுக்கேற்ப ஆடை அணிந்து கொள்ளுங்கள். ஒரு கணம் மானுட உடல், ஒரு கணம் வந்து ஒளி உடல், இவ்வாறு மாறுவேடக்காரனாக மாறினால் அனைத்து சொரூபங்களின் சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். இது நமது ஆடைதான். அடுத்தவர் ஆடையை அணிய முடியுமோ முடியாதோ, ஆனால் தன்னுடைய ஆடையை அணியிறது நமக்கு ஈஸி தான். எனவே இந்த வரதானத்தை நடைமுறை பயிற்சி செய்யும்போது அவ்யக்த சந்திப்பின் விசித்திர அனுபவம் உங்களால் செய்ய முடியும். ஒளி உடலில் இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்க. இந்த மண்ணினுடைய தேசம் உடல் இது எல்லாத்தையும் விட்டுட்டு விலகி சூட்சும வதனத்தில் போயிட்டு உங்களுடைய ஒளி உடலினுடைய அனுபவம் நல்லா பண்ணுங்க. அப்போ அவ்யக்த சந்திப்பினுடைய அனுபவம் உங்களால் செய்ய முடியும்னு பாபா சொல்கிறார். அதே போல் அந்த ஒளி உடலில் இருந்துட்டு நீங்கள் சேவையும் பண்ணலாம். ஸ்லோகன் சொல்கிறாரு, அனைவருக்கும் மரியாதை தருபவரே உதாரணமாக முடியும். நம் மரியாதை தருவதால் மரியாதை பெறுவீர்கள். அவ்யக்த சமிஞ்சை, தனக்காகவும் பிறருக்காகவும் மனதின் மூலம் யோக சக்திகளை பயன்படுத்துங்கள். தனது தினசரி காரியங்களுக்காக நிகழ்ச்சிகளை அமைப்பது போன்று தனது சக்திசாலியான மனோநிலைக்காகவும் நிகழ்ச்சி அமையுங்க. அப்போது ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள். தன் மனதை சக்தி வாய்ந்த எண்ணங்களால் இணைத்து விட்டால் மனதிற்கு தடுமாறுவதற்கான நேரமே கிடைக்காது. மனம் எப்பொழுதும் ஒருமுகமாக நிலைத்திருந்தால் தானாகவே நல்ல அதிர்வலைகள் பரவும். பிறகு அவங்க மூலமாக சேவையும் நடக்கும். நல்லது. ஓம் சாந்தி.